வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சுக்மமாக நிறைந்து இன்றைய சிந்தனையை சிறப்பித்து தருவாராக. இன்றைக்கு பாமரர்களை மயக்கும் பேச்சுக்கள் என்ற தலைப்பில் சிந்திக்கிருக்கின்றோம். சுவாமிஜி மனிதர்களை மூணு வகையாக பிரித்து சொல்லியிருக்காங்க. முதல்ல அந்த கவி என்னன்னு பார்க்கலாம். தெளிவற்ற மக்களிடம் சுயநலத்தோர் தேச மத ஜாதி இன வெறியூட்டி தெரிந்தாற்போல் நடித்து புகழ் பொருளை சேர்க்கும் திறமையும் இந்நாளில் ஒரு கலையாய் போச்சு. தெளிவற்றோர் உணர்ச்சி வயமாகிவிட்டால் சிந்திக்கும் ஆற்றல் அவருக்கு உயர்வேது? தெளிந்தோர்கள் விளக்கிடினும் கூர்ந்து நோக்கும் திறமையோ பொறுமையோ அவர்கட்கு ஏது என்று கேள்வி கேட்குறாங்க. இப்போ மனுஷங்களில் மூணு வகை வாழ்கிறாங்க. முதல்ல அஞ்ஞானிகள், ரெண்டாவதாக விஞ்ஞானிகள், மூன்றாவதாக மெஞ்ஞானிகள். இப்படி மூணு வகையில் இருக்காங்க. அஞ்ஞானிகள் அப்படின்னு பார்த்தா அவங்க ஒன்றுமே தெரியாதவங்க. அவங்களைத்தான் பாமரர்கள் என்று அழைக்கிறாங்க. நல்லது கெட்டது பிரித்து பார்க்க தெரியாத ஆறாவது அறிவு இருந்தும் அதில் தெளிவு இல்லாமையால் குறை உடைய அறிவு உடையோராக இருக்கிறாங்க. விஞ்ஞானியர் எல்லா இயக்கங்களை பற்றியும் அறிந்தவர்கள். மெஞ்ஞானியர் என்பவர் இயக்கங்களுக்கெல்லாம் மூலமான இறைநிலை உணர்ந்தவர்கள். உழைக்காமல் பிழைக்கும் கூட்டத்தினர் அறிவில் தெளிவு பெறாதவர்களிடம் தங்களின் சுயநலத்திற்காக நம் தேசம், நம் மதம், நம் ஜாதி, நம் இனம் என்ற வெறியை ஏற்படுத்தி விடுவார்கள். எல்லோரையும் எல்லாவற்றையும் தெரிந்தது போல் திறமையுடன் நடித்து பொருட்களையும் புகழையும் சேர்த்து கொள்வார்கள். இதுவும் ஒரு கலையாக இன்றைய சமுதாயத்தில் நிலவுகின்றது. அறிவில் தெளிவு இல்லாதவர்கள் இப்படி நடிப்பவர்களின் வார்த்தைகளிலும் செயல்களிலும் மயங்கி உணர்ச்சி வயமாகி விடுகின்றார்கள். அதனால் அவர்களுக்கு சிந்திக்கும் ஆற்றல் உயர்வடைவதில்லை. உண்மைகளை உணர்ந்தவர்கள் இது ஏமாற்று கலை என்று விளக்கி கூறினாலும் அறிவு கூர்மையோ பொறுமையோ இல்லாததால் உள்வாங்கிக் கொள்வதும் இல்லை. ஏமாற்றுபவர்கள் இருக்கும் வரை ஏமாற்றுபவர்களும் மன்னிக்கணும், ஏமாறுபவர்கள் இருக்கும் வரை ஏமாற்றுபவர்களும் இருப்பார்கள். மற்றவர்களின் பலவீனங்களை தனக்கு சாதகமாக்கிக் கொண்டு தங்கள் வாழ்க்கையை நடத்துவதுதான் ஏமாற்றுக்கலை. அறிவில் தெளிவு பெறக்கூடிய உயர்ந்த கலையாகிய மனவளக்கலை யோகத்தில் ஈடுபட்டு நாமெல்லாம் பாமரத்தன்மையிலிருந்து விடுதலையாகி இருக்கிறோம் என்றால் அருள்தந்தை அவர்கள் அளித்த பொக்கிஷமான இந்த மனவளக்கலை தான் காரணம் என்று கூறி இத்துடன் இந்த சிந்தனையை நிறைவு செய்கின்றேன். வாழ்க வளமுடன். நன்றி.